நீங்க கர்த்தருக்கு சொந்தக்காரங்க, நீங்க கர்த்தரை கொண்டிருக்கிறவர்கள், கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறீர்கள். அவரும் உங்களை பார்த்து இது என் பிள்ளை அப்படின்னு உரிமை பாராட்டுகிற விதத்துல வாழ்க்கை மாறுமையானால் ஆசீர்வாதம் தானாய் கடந்து வரும். அன்பு உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா 44:5 ஒருவன் நான் கர்த்தருடையவன் என்று கையெழுத்து போட்டு, பிரியமானவர்களே, நம்ம கையெழுத்து போடுறோம் இல்லையா? ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணும் போது கையெழுத்து போட்டுக்கிறோம். கையெழுத்து மாறிடக்கூடாது இல்லையா? கையெழுத்து மாறிடுச்சுன்னா சில விஷயங்கள் சாங்ஷன் ஆகாது. இங்க ஒருவன் நான் கர்த்தருடையவன் என்று கையெழுத்து போடுவானா? யோசித்து பாருங்க, அவன் எந்த அளவுக்கு தேவனை தன்னுடையவராக கொண்டிருக்கிறான் என்று யோசித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு நம்ம சொல்லணும், நான் கர்த்தருடையவன், நான் கர்த்தருடையவள் அப்படின்னு கையெழுத்து போடுகிற அளவுக்கு. கையெழுத்துக்கு ரொம்ப முக்கியம் இருக்குங்க, மதிப்பு இருக்கு. ஒரு லெட்டர் எழுதுறோம், கையெழுத்து இல்லைன்னா மொட்டை கடிதமாய் மாறிடுறோம். அப்போ கர்த்தரை கொண்டிருக்கிற நாம் சொல்ல வேண்டியது என்னன்னா, தேவனுக்கு சொந்தக்காரன். ஆமாங்க, நீங்க கர்த்தருக்கு சொந்தக்காரங்க, நீங்க கர்த்தரை கொண்டிருக்கிறவர்கள், கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறீர்கள், கர்த்தரால் மீட்கப்பட்ட சந்ததியா இருக்கிறீங்க. அவரும் உங்களை பார்த்து இது என் பிள்ளை அப்படின்னு உரிமை பாராட்டுகிற விதத்துல வாழ்க்கை மாறுமையானால் ஆசீர்வாதம் தானாய் கடந்து வரும். ஆகவே நாம் கர்த்தருடையவர்களாக வாழ்வோம், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவோம். God bless.